சென்ற செய்தியில் இந்த அரசு இஸ்லாமியர்களுக்கு எப்படியெல்லாம் உதவி செய்ததுன்னு உதயநிதி சொன்னது அந்த விஷயத்தை பார்த்தோம். இப்போ பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்த அரசு செயல்படுறதுக்கு மாதிரியான ஒரு களத்தை இப்பொழுது அமைத்து கொண்டிருக்கிறார். என்னென்னா, இது வந்து அமைதி பூங்கா அப்படின்னு இவங்க தான் அவங்களையே சர்டிஃபிகேட் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காஞ்சிபுரம், சேலம், விழுப்புரம் இந்த பகுதி, இது சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் வந்து பயங்கரவாத ஆதரவு அதிகமாகி கொண்டு இருக்கிறது. அதனால் இங்கே வந்து உளவுத்துறை இன்டெலிஜென்ட், அதே மாதிரி ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் இதோடைய யூனிட் வந்து அதிகமாக ஏற்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தமிழக காவல்துறை இருக்கிறது. அங்கே புதுசாக இந்த விங்கை தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இப்பொழுது அதற்கான ஆயத்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே NIA இங்கே மத்திய அரசுடைய இது இருக்குது. அவர்கள் தொடர்ச்சியாக இங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதம், நக்சலைட் பயங்கரவாதம், இஸ்லாமிய பயங்கரவாதம் ரெண்டையும் உற்று நோக்கி கொண்டு இருக்கிறார்கள். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
முந்தின அதிமுக ஆட்சியிலும் சரி, இன்னைக்கு இருக்கிற திமுக ஆட்சியிலும் சரி, பயங்கரவாதிகளை, பிரிவினைவாதிகளை, போதை கடத்தல் செய்பவர்களை NIA தான் அரெஸ்ட் பண்ணும். தமிழ்நாடு போலீஸுக்கு என்ன வேலைன்னா, அப்பாவியா இருக்கிற எஸ்ஜி சூர்யாவை எப்படி அரெஸ்ட் பண்ணுறது, ஏபிபி மாணவர்களை எப்படி காம்பவுண்டை ஏறி குதிச்சு அரெஸ்ட் பண்ணுறது, மாரிதாஸை அரெஸ்ட் பண்ணுறதா, கார்த்திக் கோபிநாத்தை அரெஸ்ட் பண்ணுறதா, பத்ரி சேஷாத்திரி அரெஸ்ட் பண்ணுறதா, ஏகப்பட்ட முக்கியமான வேலை தமிழ்நாட்டு போலீஸுக்கு இருக்கு.
இருக்கு. அது மாதிரி யாரெல்லாம் கமெண்ட்டு போடுறாங்க அவங்களெல்லாம்
யாரெல்லாம் ஃபேஸ்புக்கில் யாராவது கமெண்ட் போட்டால் அவரை அரெஸ்ட் பண்ணலாமா? யூடியூப்பில் யாராவது ஏதாவது சொன்னால் அவரை அரெஸ்ட் பண்ணலாமா?
கேவியேட்டர் இப்போயே போட்டு வச்சுப்போம் நமக்கு.
ஆமாம் ஆமாம் அப்படிங்கிற எக்கச்சக்க வேலை தமிழ்நாடு போலீஸுக்கு இருக்கிறதுனால ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடு, NIA இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுகிறது. ஏன்னா உங்களுக்கு திருப்பரங்குன்றத்தில் நல்லது நடந்துடக்கூடாது, ஐயா வைகுண்டர் சாப்பாடு போட்டுறக்கூடாது, இப்படிலாம் போலீஸுக்கு எவ்வளோ முக்கியமான இருக்குது வேலை இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவன் சாப்பாடு போட்டு 4 பேர் சாப்பிட்டுட்டா என்ன ஆகுறது?
இப்போ இந்த திருப்பரங்குன்றம் அந்த விஷயத்துக்காக நான் சொல்ல வரேன்.
ஆ
ஒருத்தர் வந்து ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க தென்காசியில்.
ஆ
அவர் நம்ம இந்து VHP அமைப்பில் இருக்கிறார். அவருக்கு இந்த தமிழக அரசு வந்து ஒரு செக்யூரிட்டி கொடுத்துருக்குது, பர்சனல் செக்யூரிட்டி கொடுத்துருக்குது. ஐயா, என்னை எதுக்கு நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்கிறீங்கன்னு தெரியல. ஆல்ரெடியே உங்கள் ஆள் ஒருத்தர் என் கூட தான் இருக்கிறாரு. என்னுடைய மூமெண்ட் என்னங்கிறது அவர் தான் சொல்ல போகிறாரு. என்னை எதுக்கே அது பண்ணுறீங்க அப்படின்னு தான் அவருக்கு வேணால் உங்கள் பர்சனல் செக்யூரிட்டியை அவர் நாங்கள் கொடுத்துருக்கோம், ஆனால் அவருடைய பிஹேவியர் உங்கள் ஆள் மாதிரி இருக்குது இந்த போலீஸ்காரர்களுக்கே எப்படி ஒரு அவநம்பிக்கை இருக்குங்கிறதுக்கு சொல்ல வரேன்.
அதுதாங்க, அதாவது என்ன பிரச்சனைனா இவங்களுக்கு தெரிஞ்சு போகுது. அதான் அதுதானே பயம். அப்போ இந்துக்கள் நியாயம் புரிய ஆரம்பிக்கிறதுங்க தானே. அதுக்காக தானே எந்த மீட்டிங்கும் போட விட மாட்டேங்கிறாங்க. இப்போது திமுக வந்து ஒரு மீட்டிங் ஒரே நாளில் அனௌன்ஸ் பண்ணது, அதாவது அன்ஆத்தரைஸ்ட் ஏரியாலெல்லாம் மீட்டிங் நடத்துறதுக்கு நிர்வாகம் அனுமதி கொடுக்குது. ஆத்தரைஸ்ட் ஏரியாவில் பிஜேபியால், அதிமுகவால், பாமகவால் கூட்டம் நடத்த முடியல. அப்போ என்ன அர்த்தம்? அதனால போலீஸ்காரர்களுக்கு அந்த வேலையெல்லாம் இருப்பதன் காரணமாக, ஆகையினால அவங்க இந்த டெரரிஸ்ட், இந்த பிரிவினவாதிகள் இவங்களெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு நமக்கு தேவைப்படுகிறது. அப்படிங்கிறதுனால இப்போது வேறு ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. முதல்ல இதை வரவேற்போம், அதுக்கப்புறம் பார்ப்போம். ஏன்னா தமிழகம் வந்து பல காலத்துக்கு முன்னாலேயே கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே நாம் சொல்லிக்கொண்டு இருக்கிறோம், தமிழகம் மற்றொரு காஷ்மீராக மாறிக்கொண்டிருக்கிறது,
தாலிபானாக்கி கொண்டு இருக்கிறதுன்னு கூட நம்ம சொல்லியிருக்கிறோம்.
சொல்லி காஷ்மீர் மாறிடுது திடீர்னு தமிழ்நாட்டில். அதாவது எங்கோ ஒன்று போனால் எங்கேயோ ஒன்று வரணும்ல, அது வருது. அப்பேற்பட்ட காஷ்மீரே அடக்கியிருக்கோம், பாகிஸ்தான் காணாமல் போயிருக்கு. இந்த துள்ளுகிறார்கள் இல்லையா, அவருக்கு வயிறு எரியும் இவருக்கு வயிறு எரியும்னு, அவர்கள் வயிறு எரியக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கு.